வடலூர் பெருவெளியில் சர்வதேச மையம் கட்டக்கூடாது என்று எந்தவிதமான எதிர்ப்பும் வரவில்லை என்று இந்து சமய அறநிலையத்துறையினுடைய அமைச்சர் திரு சேகர் பாபு அவர்கள் கூசாமல் பொய் பேசியிருக்கிறார் என்பதற்கு இந்த காணொலி சான்று. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் மாதமே மேட்டுக்குப்பத்தில் நடைபெற்ற ஆலோசனை கூட்டத்தில் தமது எதிர்ப்பை முழுவதுமாக பதிய வைத்திருக்கிறார் திரு பார்த்திபன் அவர்கள். திரு பார்த்திபன் பார்வதிபுரத்தைச் சேர்ந்தவர்.
நீ வந்து இந்த ஊர் மக்களை கூப்பிட்டு நீ என்ன பண்ண போறன்னு கிட்டத்தட்ட நூத்தி ஆறு ஏக்கர் ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஏழில் இந்த பார்வதிபுரம் கிராம மக்கள் கொடுத்து எவ்வளவுங்க? நூத்தி ஆறு ஏக்கர் இடத்த கொடுத்துருக்காங்க. அப்ப வள்ளலார் கொள்கை ஈடுபாடு இல்லாம வள்ளலார் கொள்கையை கருத்து ஏத்துக்காம கொடுத்துருக்காங்க முன்னோர்கள் விவசாய நிலத்தை. அந்த நூத்தி ஆறு ஏக்கரில் அறுபத்தஞ்சு ஏக்கர் தான் இப்ப ஆவணப்படுத்தி வச்சாங்கன்னா மீதி நாற்பத்தி ஒரு ஏக்கர் எங்க? இதுக்கான எந்த நடவடிக்கையும் இந்த தலைமை சன்மார்க்க சங்கம் எடுக்கல, இந்த தமிழக அரசு எடுக்கல, எதுவும் எடுக்காம இந்த கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தஞ்சு ஏக்கரை தாண்டி கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான குடும்பங்கள் உள்ள பார்வதிபுரத்தை நாங்க வாழ்ந்துகிட்டு இருக்கோம். எங்களையும் கேட்காம எதுவும் கேட்காம ஒரு அரசியல் ரீதியான நிலைப்பாடை எடுத்து ஒரு குறிப்பிட்ட என்ன செய்ய போறாங்கன்னு இன்ன வரைக்கும் யாருக்காவது தெரியுமா? பதினஞ்சு கோடி ஒதுக்கி கட்டடம் வருது, அது வருதுன்னா என்ன கட்டடம் வருது, என்ன வருது? வளர்ச்சின்றது எங்களுக்கு பாதிப்பு இருக்கக்கூடாது, இந்த ஊருக்கு பாதிப்பு இருக்கக்கூடாது. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இந்த நெடுஞ்சாலைத்துறைக்கு அந்த தர்மசாலை ரோட்ல இருந்து அந்த ட்ரைனிங் ஸ்கூல் வரைக்கும் கிட்டத்தட்ட முக்கால் கிலோமீட்டர் இடத்த வந்து நூறு அடி அகலத்துக்கு கொடுத்துருக்காங்களா? அதுக்கான வந்து அதுக்கான இழப்பீடு தொகையை வாங்கியிருப்பாங்க தெய்வ நிலையத்துல. அந்த தமிழ்நாடு குடிநீர் வாரியத்துக்கு ஒரு ஏக்கர் இடம் கொடுத்துருக்காங்க, அதுக்கான இழப்பீடு தொகை இருக்கா? இந்த மக்கள் கொடுத்தது வள்ளலாருக்காக மட்டும்தான் கொடுத்தாங்க தவிர எந்த அரசு பயன்பாட்டுக்கும் இந்த மக்கள் கொடுக்கல. வள்ளலார் என்ற ஒரு தனி நபருக்காக இந்த மக்கள் கொடுத்த இடம். அந்த கொடுத்த இடத்தை இந்த அரசாக இருந்தால், எந்த அரசாக இருந்தாலும் தனக்கான வளர்ச்சிக்காக அந்த இடத்தை பயன்படுத்துவது எந்த விதத்தில் நியாயம் சொல்லுங்க? நாற்பத்தி ஒரு ஏக்கர் இடம் எங்க இருக்கு? அதை எடுக்க இந்த தலைமை சன்மார்க்க சங்கம் முடிவு பண்ணுமா இல்லையா? வள்ளலார் சர்வதேசம் அமைக்கட்டும், வள்ளலார் கொள்கை உலகம் முழுவதும் பரவுறதை நாங்கள் வந்து வரவேற்கிறோம், ஏத்துக்கிறோம். வள்ளலாருடைய கொள்கை உலகம் முழுவதும் பரவணும், வள்ளலார் அந்த இடம் வந்து வளர்ச்சி அடைகின்றது எங்களுக்கு இந்த மாற்று கருத்து, நாங்களே விரோதியா சன்மார்க்கத்துக்கு? இன்னும் நீங்க சொல்லி பாத்தீங்கன்னா இன்னும் ஒன்னே ஒண்ணு கேட்டுங்க, வள்ளலாருடைய கொள்கையில் எங்க மக்கள், என் கிராம மக்கள் எந்த அளவுக்கு ஈடுபாடு இருக்குன்னு கேட்டீங்கன்னா, இறந்தா நீங்க எப்படி புதைப்பீங்க சொல்லுங்க பாப்போம். இறந்த உடலை எப்படி புதைப்பீங்க? எங்க ஊர்ல யாருமே புதை எல்லாம் எரிக்க மாட்டாங்க, புதைப்பாங்களா? எப்படி புதைப்பீங்க? பா-, பாடியை வச்சு தலையை எந்த பக்கம் வைப்பீங்க, காலை எந்த பக்கம் வைப்பீங்க சொல்லுங்க பாப்போம். உங்க ஊர்ல
தலையை தெற்க வச்சு காலை வடக்க வச்சு.
ஆ? நாங்க தலையை தெக்க வச்சு காலை வடக்க, ஏன் தெரியுங்களா? சபையை நோக்கி காலை நீட்டக்கூடாதுன்ற ஒரே உயர்ந்த நோக்கத்துல எங்க முன்னோர்கள் அன்னிலிருந்து இன்ன வரைக்கும் படுக்கிறது கூட எங்க பெரியவர்கள் யாரும் காலை நீட்டி படுக்க மாட்டாங்க, படுக்க மாட்டாங்க. இன்ன வரைக்கும் நாங்க அதான் கடைபிடிச்சிட்டு இருக்கோம். எங்களை விட என்ன வள்ளலார் பொருள் ப-, பற்று இல்லாம இருக்கு.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.